இந்த மாதிரி CSK தொடர்ந்து தோத்துட்டே இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச டீம் தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். Because CSK வந்து ஒரு ஒரு நல்ல டீம் இது வரைக்கும்.
டீமோட கோஆர்டினேஷன் சரியில்லை, ப்ராப்பர் ப்ராக்டிஸ் இருக்கா இல்லைன்னு தெரியல.
டீம் அந்த ஸ்குவாட் தான் சேஞ்ச் பண்ணோம். கேப்டன்சி ஃபஸ்ட்டு நல்லா ருத்ராஜ் பண்ணிட்டு இருந்தான் பார்த்தா, அதுக்கப்புறம் பார்த்தா தோனின்னு சொன்னாங்க.
எதுவுமே பவுலிங், ஃபீல்டிங், பேட்டிங்கும் சரியில்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ கெய்க்வாட் வேற அடிபட்டுருச்சு.
தோனி வந்து ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் சீசனில் எத்தனாவது டவுன் இறங்குனாலும் அ- அவ- அதே டவுனில் இறங்கி இருந்தாருன்னா ஓகே. பட் our squad change பண்ணனால, மாற்றி மாற்றி இது பண்ணனால ஓப்பனிங் ஃபஸ்ட்டு சரி இருக்கணும். எல்லா டீமுக்குமே இப்போ ஓப்பனிங் கரெக்டாக இருக்குது. ஜிடியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு டீமுக்கும் ஓப்பனிங் கரெக்டாக இருந்தால் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிக்கலாம். இவங்க ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டியே இது பண்ண மாட்டாங்க. இப்போ லா லாஸ்ட் இயர் இப்போ கே கேகேஆர் சிஎஸ்கே மேட்ச்ல கூட பார்த்தீங்களா, ஹண்ட்ரடே அடிக்கல.
ஆமா ஆமா ஆமா, அதுவும் ரொம்ப கம்மியான ஸ்கோர் தான் எடுத்திருக்காங்க. சேப்பாக்லேயே வந்து ரொம்ப கம்மியான ஸ்கோர் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தான் எடுத்திருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆடியன்ஸ் அப்படிதான், இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. அவங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, வின் பண்ண தான் ஒரு மேட்ச்க்கே வராங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க மேலே ப- அடிமை இது பண்றது சரியில்லையே.
ஹோம் கிரவுண்ட் இப்போ எல்லாருமே தான் தோப்பாங்க. This time is not for C S K, அவ்வளோதான். இந்த நெக்ஸ்ட் சீசன் வேணா பாருங்க.
இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. சேப்பாக்குனாலே ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும், ஒன் எயிட்டி ப்ளஸ் வரும். அதே நம்ம சேஸ் பண்ணி டிஃபெண்ட் பண்ணியிருப்போம், சரிங்களா? எயிட்டி ரன்ஸில் வின் பண்ணியிருப்போம், அந்த மாதிரிலாம் கூட வின் பண்ணியிருப்போம். இப்போ இதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. ஸ்குவாடே சேஞ்ச் பண்ணணும் full.
தோனியோட கேப்டன்சிலுமே வந்து ரொம்ப கம்மியான ஸ்கோர் தான் இது பண்ணிருக்காங்க நேத்து மேட்ச்லயுமே. அதை பத்தி?
இல்ல, தோனி இவ்வளோ டேஸ் வந்து ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் ட்ராஃபீஸ் வாங்கியிருக்கன்றது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த டைம் ஒரு மேட்ச்க்காக நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. It's part of game, அவ்வளோதான். ஓகே தான், எனக்கு புரியுது. பட் தோனி மட்டும் எவ்வளோ பண்ண முடியும்?
தோனி இத்தனை வருஷம் அவர் ஜெயிச்சு குடிச்சதை பத்திலாம் தெரியல. இந்த ஒரு தடவைனால அவரை ரிட்டையர் பண்ணணுன்றது பேசுறது சரியா படல.
ஆக்சுவலாக தோனி ரிட்டைர்மெண்ட் பண்ணுறத தப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவர் ரிட்டைர்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் இத்தனை சீசன் அடிச்சிருக்க முடியாதுல்ல.
எல்லா பிளேயர்ஸுமே வந்து இப்போ நிறைய கேஎல் ராகுல்லாம் எடுத்திருக்கலாம் டீம்ல, ஏன் அவங்களெல்லாம் எடுக்கல? ஸோ ஒரு நல்ல பிளேயர்ஸ் அவங்களாம் ஆப்ஷன்ல தான் இருந்தாங்க. ஸோ அந்த நல்ல பிளேயர்ஸை விட்டுட்டு வந்து தோனி மட்டும் விளையாடணுன்றது வந்து லாஜிக்கே இல்லை.
லாஸ்ட் ஃபைவ் சீசனாக ஃபைவ் கப்ஸ் யாரால வந்தது? தோனியால தான் வந்தது. நீங்கள் நீங்கள் எல்லாருமே தோனியே ப்ளேம் பண்ணீங்கன்னா அது டீம் கோ கோஆர்டினேஷனுக்குள்ளே போய் பேசணும். பேசி அவன் டீம் கூட ஓப்பனிங் மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும், ஸ்குவாடை சேஞ்ச் பண்ணி அப்படி கொஞ்சம் ஓகேவாக இது பண்ணணும்.
கேப்டன்சி இருக்கும், அவர் மட்டும் சரியா இருந்தா பத்தாது, கூட இருக்கவங்க எல்லாருமே இருக்கணும்ல. எல்லாரோட சப்போர்ட்டா இருந்தா தான் முடியும். அவரையே இது பண்றது சரி கிடையாது.
RCB வந்து ஜெயிச்சிட்டே இருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான், அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு. Because இந்த சீசன் தான் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு.
எனக்கு RCB கிட்ட தோத்தது தாங்க மனசே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இத்தனைக்கும் அவங்க சீசன் சீசனா ஆடிட்டு தான் இருக்காங்க, ஒரு வாட்டி கூட கப் அடிக்கல. இருந்தா கூட அவங்க கிட்ட தோத்துரும். அதை வச்சு எல்லாரும் கலாய்க்கிறாங்க வேற.
RCB ஃபேன் தான். ஸோ அதனால okay, let's hope for the best.
அப்படியா?
எனக்கு RCB வின் பண்ணா ஹாப்பியா இருக்கும்.
RCB இந்த தடவை தானே ஃபர்ஸ்ட் டைம் அவங்க.
அவர் விட்டு
அவ்வளவுதான், போக வேண்டியதான்.
அண்ட் வந்து வின் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்து கண்டினியூஸாக வாங்கடேல வின் பண்ணது, சேப்பாக்கில் வின் பண்ணது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வின் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்த மேட்சாவது சிஎஸ்கே ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிச்சாதான். இப்போ அடுத்த ஒரு எட்டு மேட்ச் கண்டினியூஸாக வின் பண்ணாதான் நம்ம பிளே ஆஃப்கே போக முடியும். அந்த மாதிரி கட்டத்தில் தான் இருக்கோம் நம்ம.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
அதான் இந்த தடவை தோத்துட்டாங்கனால அந்த வெறியெல்லாம் வச்சு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
Okay aunty, thank.
கண்டிப்பாக வின் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா பிளே ஆஃப் இல்லை, அவ்வளோதான்.
மேபி பார்க்கலாம், எல்எஸ்ஜியோட பார்க்கலாம் எப்படி விளையாடுறாங்கன்னு.